தமிழின இனப்படுகொலை தொடர்பான கண்காட்சி ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. may பதினெட்டு தமிழின படுகொலை நினைவு பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் தமிழின இனப்படுகொலை தொடர்பான கண்காட்சி ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
என்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு காலத்துல எங்களுடைய ஒரு உரிமையை பெறுவதற்கு ஒரு வழியா வழியா வழியாக அமையும். அது அது எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் இல்லாத காலத்துல உங்கள் தலைமுறை உங்களுக்கு எங்களுடைய வயது இருக்கிற காலத்துல நீங்க நிச்சயமாக இந்த இடத்துல அந்த விடுத அந்த விடுதலைக்கான ஒரு வழிவகை திறக்குது என்ற ஒரு நம்பிக்கை கொண்டு வரும். பாருங்க, நாங்கள் எல்லாம் பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ தெரியாது. அப்படி மற்றது இதுல பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு படுகொலை நடந்தது சுண்ணாகத்துல. அப்படியே கொண்டாந்து இறக்கி சந்தேக வச்சு அவ்வளவு பேரையும் சாக்காட்டினாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் வந்தாலும் இதை பார்வையிடுறதுக்கும் விளங்கப்படுத்துறதுக்கும் நாங்கள் ரெடியா இருக்கிறோம். யார் வந்தாலும் இதோட விளங்கப்படுத்துறதுக்கு கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் ரெடியா இருக்கிறோம். நான் கொக்கையில பிரம்படியில இருந்து நான் தலைவர் வீட்டு பக்கத்துல இருக்கிறோம். எங்க கொக்கையில் பிரம்படி படுகொலை தெரியும் தானே? கொக்கையில் பிரம்படி படுகொலை எங்க வீட்டில் நடந்தது. ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேல செத்தது எங்க வீட்டில. அப்ப அப்படி இது வழியெல்லாம் நாங்கள் கடத்த வேணும். சொல்லி விளங்காது, படம் மூலமாக சித்தரிக்கும் பொழுதுதான் அவைக்கு விளங்கும். அப்ப அதை கேட்பினோம், இது என்ன காட்சியா இருக்கு, அது என்ன காட்சியா இருக்கு. உள்ளுக்கு போய் பார்த்தா யாரும் கிட்ட நின்று பார்க்கல, அது என்ன இப்படி படுகொலை நடந்தா என்னதுல அருவாசிக்கு மேல நாங்க நின்ற நாங்க.
வந்தது.
ஓ குமுதினி படுகொலை அதாவது நாற்பத்தி ஒரு வருஷமாச்சு. இதுல வந்து இந்த படகு வந்து எல்லாரும் எல்லா மக்களும் அதாவது குறிகாட்டுவான் துறையில பார்த்து கொண்டிருக்கணும். நெடுந்தீவு படகு வழிகிட்டது ஏன் இன்னும் வந்து சேரலையாண்டு, விடிய ஏழு மணிக்கு வழிகிட்ட படகு இன்னும் வந்து சேரலையாண்டா பத்து பதினோரு பன்னெண்டு மணி ஆச்சு. இதோட போய் புங்குடுதீவு கடற்கரை பகுதியில ஒதுங்கி இருந்தது. அப்ப புங்குடுதீவிலே உள்ள ஒரு மீனவர் ஒரு ஆள் தான் என்ன குமுதினி படகு இதுல வந்து ஒதுங்கி இருக்கண்டு பார்த்ததுக்கு பிற்பாடுதான் புங்குடுதீவில இருந்து அங்கத்தை சனங்கள் சேர்ந்து, அப்ப தொலைபேசி வசதியோட இது ஒன்றும் இல்லை தானே, அப்ப புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு அங்க தொடர்படுத்து மக்கள் அங்க போய் அறிவிச்சுதான் அதுக்கு பிறகு என்ன படகிலே வேலை ஆம்புலன்ஸ் புங்குடுதீவு ஆம்புலன்ஸ் போய் எல்லாம் ஏற்றி கொண்டு வந்து மதிய மதியம் கொண்டு வந்தது. எங்க யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மதியம் கொண்டு வந்த பிறகுதான் இந்த செய்தி தெரியும், இலங்கை முழுக்க தெரியும், பத்திரிகைகளுக்கெல்லாம் தெரியும். அப்ப இதுல எத்தனை பேர் செத்ததுன்ற தகவலின் அடிப்படையில முப்பதுக்கு மேற்பட்ட முப்பத்தி நாலு பேர் செத்ததுன்றது. இது இதுதான் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு ரத்த குருதிய உறைய வச்ச சம்பவம். முத முதல் எண்பத்தி நாலாம் எண்பத்தஞ்சாம் ஆண்டு யாழ் மாவட்டத்தில இதுதான் எல்லா தமிழ் மக்களோட குருதிய முறைய வச்ச சம்பவம். இப்ப இதுல இருந்து ஒன்றை மட்டும் பார்க்கணும், இனி தமிழனுக்கு எதிர்காலம் இல்லை.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.